சுத்தமா இருக்கா?
எல்லாம் கிளீனா இருக்கு.
குடிக்கிறது can water தானே?
எப்பவும் can water தான்.
ஏன்னா can water இல்லாம எந்த ஹோட்டல்லையும் நான் சாப்பிட மாட்டேன்.
சரி சரி,
அதான். ஐயோ, என்னென்ன குடியார பையெல்லாம் கடைக்குள்ள விட்டுருக்கீங்க? நாளைக்கெல்லாம் குடியார வந்தானா நான் கடைக்குள்ள வர மாட்டேன். தம்பி இலைய போடுங்க.
என்னென்ன சாப்பிட்றீங்க?
4 புரோட்டா வைங்க.
நம்ம கடையில் பூரி ஃபேமஸ்ண்ணே. கிழங்கோட சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும்.
தம்பி நல்லா மைண்ட்ல வச்சுக்க, நான் கேட்டதைத்தான் நீ கொடுக்கணும். புரோட்டா வை.
சரிங்கண்ணே.
பூரி ஃபேமஸ், பெரிய பாம்பே விலாஸ் ஹோட்டல். வை வை வை.
அண்ணன் கேட்கறதெல்லாம் குர்றா.
ஆ சரிங்க முதலாளி.
சொல்லுங்க, சொல்லி பழக்குங்க. சால்னா கொண்டு வா. ஊத்து. போதும். தம்பி இங்க வாடா.
ஆ, அடுத்து என்னென்ன சாப்பிட்றீங்க?
ஒரு முருகலா நெய் ரோஸ்ட் போட்டு வா.
அண்ணே, நம்ம கடையில் அடை தோசை அட்டகாசமாக இருக்குண்ணே.
தம்பி திரும்ப திரும்ப சொல்றேன், நான் கேட்டதைத்தான் நீ கொடுக்கணும். நீயா ஒண்ணு செய்யக்கூடாது.
ஆ ஆ
டேய், என்ன கேட்கறாங்களோ அதை மட்டும் குர்றா.
சரிங்க ஓனர், கொடுத்துறேன்.
கேட்டியா? கேட்டியா? போ போ.
மரமண்டைக்கு கல் தோசை நெய் தோசை வித்தியாசத்துல எப்படி திங்குது பாரு.
அண்ணே 55 ரூபா பில்லு.
தம்பி உனக்கு என்ன மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா? ஒரு தடவை தான் நான் சொல்லுவேன், நான் கேட்டதைத்தானே நீ கொடுக்கணும்.
ஆ ஆமாண்ணே.
இது என்னடா இது?
ஆ, சாப்பிட்டதுக்கான பில்லு.
சாப்பிட்டதுக்கு பில்லு நான் கேட்டனா?
இல்லை, அது வந்து ஓனரையா இந்த ஆள் பிரச்சனை பண்றான்
அப்புறம் கொண்டு வந்திருக்க?
ஐயோ, இவனோட பெரிய ரோதனையா போச்சு. கடைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட என்னடா பிரச்சனை?
ஐயா. சாப்பிட்டதுக்கு பில்லை கொடுத்தா பில்லை நான் கேட்டேனாங்கிறாரு.
என்ன முறப்பு? போங்க சார், என்னைக்குமே கஸ்டமர் கேட்டதை கொடுத்து பழகுங்க, சும்மா பில்லெல்லாம் கொடுக்காதீங்க. ஐயோ ஐயோ, என்னென்ன பில்லெல்லாம் கொடுத்துருக்காரு? அண்ணே பொதுமக்கள்லாம் இருக்காங்க, அப்படியே உள்ள போயிடலாமா? இந்த கடையில மாவு கல்லுல ஆட்டுறீங்களா கிரைண்டர்ல ஆட்டுறீங்களா?
கல்லுல தான் ஆட்டுறான்.
கல்லுல தான் ஆட்டுறீங்களா?
ஆமா.
அப்பாடா, வாங்க ஆட்டுறேன் வா.